அனைவருக்கும் வணக்கம். மண்டியிட்ட மாங்காமணி சண்டியர்த்தனம் செய்யும் தேமுதிக என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். மண்டியிட்ட மாங்காமணின்னா யார்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாங்காமணி அவர்கள், மாங்காமணின்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுமில்ல, அதுவும் தோழர்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளை ரொம்ப நல்லா வசவு பண்ணக்கூடிய தோழர்கள், அன்புமிக்க பாசமிக்க நம்மளுடைய மாங்காமணி தோழர்கள் நமக்கும் தோழர்கள் தான். அந்த வகையில் தான் நம்ம வந்து ஒரு கட்சி நலம் பெற வேண்டும், நல்லா இருக்கணும், அந்த கட்சி வளர வேண்டும், ஜனநாயகம் தழைக்க வேண்டும், மக்களுக்கு ஒரு கட்சியை வைத்து ஒரு லாபம், அதாவது க அந்த கட்சியினால் பிரயோஜனப்படும் மக்களுக்கு, அந்த கட்சி எதை யாருக்காக வேலை செய்கிறார்களோ அவர்களுக்காகவாவது பிரயோஜனப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். எந்த கட்சியும் அழிந்து போக வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு துளியும் கிடையாது. எல்லா கட்சியும் வளர்ச்சி அடைய வேண்டும். ஒரு அதாவது என் நமக்கு நம்மளுடைய நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்தளவில் நான் ஒரு தனிநபராக இருந்தால் கூட சரியான பாதையில் தான் போக வேண்டும், மக்கள் சரியான பாதையைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஆசை பேராவல் கொண்டவன் நான். இப்போ அதாவது தேர்தல் முறையில் வந்து பெரிய மாற்றமே வேண்டும். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை நம்ம சொல்லலை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பா பாஜகவினுடைய அடாவடி. அவங்க நம்ம தேர்தலே நடத்தப்படாது, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் வென்று விட்டால் தேர்தலே நடத்தப்படாது என்ற கொள்கையில் இருக்கிறார்கள். அந்த கொள்கைப்படி செய்வார்கள். ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தக்கூடிய இந்த தேர்தல் கமிஷனால் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த முடியுமா? இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலங்களிலும் ஒரே நாளில் தேர்தலை நடி நடத்தி மறுநாளில் தேர்தல் வாக்கு எண்ணி முடித்தால் இவர்களுக்கு இந்த டிஜிட்டல் பலம், எல்லா பலங்களும் இருக்கிறது, ஆள் பலம், எல்லா பலமும் இருக்கு. நம்ம இந்தியாவில் என்ன ஆள் பலம் இல்லை, இல்லை என்ன எந்த பலம் இல்லாமல் நாம் இருக்கோம். எல்லா பலங்களும் எல்லா வளங்களும் எல்லா தொழில்நுட்பங்களும் நம்மகிட்ட இருக்கு. ஒரே நாளில் தேர்தலை நடத்தி விடலாம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் ஒன்றும் வந்துடாது, ஒரு பிரச்சனையும் வராது, வரவே வராது. ஆனால் யாருக்காக ஏழு கட்டங்களாக நாற்பத்தஞ்சு நாட்களாக நாட்களுக்கு தேர்தலை நடத்துகிறார்கள்? யாருக்காக நடத்துகிறார்கள்? எல்லாம் பிரதமர் சுற்றி வரணும், சுற்றி வந்து பிரச்சாரம் பண்ணணும். யூபியில் மட்டும் ஏழு கட்டங்களாக தேர்தல், எண்பது தொகுதி இருக்கிற இடத்துல ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்துகிறார்கள்னா எதுக்காக நடத்துகிறார்கள் என்றால் பிரதமர் அந்த இடத்தில் திரும்ப திரும்ப பயணிக்க வேண்டும். எல்லா தொகுதிகளிலையும் போய் நாம இந்து இந்து இந்துன்ட்டு சந்து பொந்தெல்லாம் போய் அவர் கூவணும், கூவி மக்கள்கிட்ட ஒரு உணர்ச்சி பிளம்பை உருவாக்கணும், ஒரு வேகத்தை உருவாக்கணும், அவங்க ரத்தத்தில் வெறிய உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு, அப்படி இதை பண்ணால் தான் வாக்கு அறுவடை பண்ண முடியும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் தேர்தல் கமிஷனுக்கு இருக்கு. அந்த எண்ணத்தில் தான் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்துறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாட்டில் கட்டமைப்பு இல்லை அப்படின்லாம் கூவுவாங்கல்ல பாஜக கட்சிக்காரங்க. தமிழ்நாடு எங்கே வளர்ந்துருக்கு, வடக்க வந்து பாருங்க, எங்கே வந்து பாருங்க, இந்த ரங்கராஜ் பாண்டே சொல்லுவாங்க, உத்தரப்பிரதேசத்தில் பாருங்க பள்ள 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 பள்ளன்னு விமான நிலையம்லாம் பள்ள பள்ளன்னு, ரோடு பள்ள பள்ளன்னு இருக்கான். விமான நிலையம் இல்லை, ரோடு பள்ள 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 பள்ளன்னு இருக்கு, அதில் விமானமே வந்து இறங்கி ஏறி போகக்கூடிய அளவில் இருக்கு அப்படின்னு பாண்டே தான் உருட்டுவான். ரங்கராஜ் பாண்டே உருட்டு உருட்டுன்னு உருட்டுவான். அப்படி பள்ள பள்ள பள்ளன்னு இருக்கிற ரோட்டில், ரோடு இருக்கிற அந்த பூமியில், அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரே கட்டத்தில் ஏன் தேர்தல் நடத்த முடியல? தேர்தல் கமிஷன் என்ன நொண்டியா? ஆ இல்லை மாற்றுத்திறனாளியான்னு தேர்தல் கமிஷன் நொண்டி நொண்டி போனால் தான் ஏழு கட்டமாக நடத்த முடியுங்கிறதுக்கு. எல்லா கட்டமைப்பும் எல்லா அமைதியாகவும் இருக்கிறது தமிழ்நாடுங்கிறதுனால தானே நீ ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துத. மற்ற மாநிலங்கள் அந்த அளவில் இல்லை என்பதனால் தான் பல கட்டங்களாக தேர்தலை நடத்துகிறீர்கள். அசாமில் எத்தனை கட்டமாக தேர்தல் நடத்துத? பதினாலு பாராளுமன்ற தொகுதிகளில் இருக்கிற அசாமிலே எத்தனை கட்டமாக தேர்தல் நடத்துது? அப்போ தேர்தல் கமிஷனால் தேர்தலை ஒழுங்காக நடத்த முடியவில்லை. அமைதியாக ஒரே நாளில் நடத்தினா என்ன கெட்டு போகுது? டிஜிட்டல் இந்தியாங்கிறோம், ஆன்லைன் இந்தியாங்கிறோம். எல்லா பிரதமர் எப்போ பார்த்தாலும் மங்கி பார்த்து மங்கி பார்த்துன்ட்டு கூவார்கள்ல, அதே பிரதமர் ஒரே இடத்துல இருந்து கூவ வேண்டியதானே? எதிர்கட்சிகளெல்லாம் ஒரே இடத்துல இருந்து கூவிட்டு போக வேண்டியதானே? நம்ம அம்மையார் ஜெயலலிதா தான் சொல்லுவாங்க, எல்லா வேட்பாளர்களையும் தூக்கி ஒரே இடத்துல கொண்டு போடுவாங்க. நல்ல வெயிலில் லாரியில் ஆட்களை ஏற்றி கொண்டு ஒரே இடத்துல போட்டு அடைப்பாங்க. அம்மையார் வருவாங்க, சுற்றி ஏசி இருக்கும், ஏசியில் நின்றுட்டு படி நிறைய மேடைக்கு போகக்கூடிய அளவில் லிஃப்டெல்லாம் வச்சுருப்பாங்க. கார்லேருந்து இறங்க மேடைக்கு போகிற மாதிரி. அம்மையார் அங்கே போய் நின்றுக்கிட்டு, கருணாநிதியின் விழா எலும்பை உருவி விடுவேன், செய்வீர்களா செய்வீர்களா அப்படிம்பாங்க. நாங்கள் செய்வோம் செய்வோம்னு ஆட்டு மந்தைகளா தமிழ்நாட்டு மந்தைகள் தலையை ஆட்டி வைக்கும், செய்தும் விடும் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். அப்போ அம்மையார் தமிழ்நாட்டுக்காகவும் நான் ம இந்த மக்களுக்காக, மக்களுக்கு மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படிம்பாங்க. அந்த மக்களுக்கு எதையுமே அம்மையார் செய்தில்லை, எந்த புதிய திட்டங்களையும் கொண்டு வந்து நிறைவேற்றிடலை. அவங்க பெருமையை நம்ம பேச வேண்டியதில்லை, அவங்களுடைய சிறுமையை நம்ம பேச வேண்டியதில்லை, மறைந்து போன ஒரு தலைவரை நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனால் அந்த மாதிரியாக அவங்க தேர்தல் காலத்தில் அப்படி மொத்த வே வேட்பாளர்களையும் ஒரே இடத்துல அள்ளி கொண்டு போட்டு, மொத்த மக்களையும் லாரியில் அள்ளி கொண்டு போட்டு மொத்தமாக வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சுட்டு போயிட்டாங்கல்ல. அதே மாதிரி இப்போ இந்த பேசிட்டு போயிடலாமே. எல்லா இதுவுமே தொலைக்காட்சிகள் இருக்குது எல்லா வீட்லேயும், அங்கேருந்தே வாக்குகள் கேட்டுட்டு போயிட வேண்டியதானே? எல்லா கட்சிகளுக்கும் நேரம் ஒதுக்கி வாக்குகள் கேட்டுட்டு போங்கன்னு கேட்டுட்டு போயிட வேண்டியதானே? என்னத்துக்காக ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியல? ஏன் அலைச்சலை மிச்சப்படுத்தலாம்ல? எழுநூத்தம்பது கோடி ரூபா இப்போ தமிழ்நாடு அரசு கட்ட வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும். ஒன்றிய அரசு ஒன்றும் தேர்தலை நடத்துவதற்கு பணம் செலவழித்து கிழிக்கவில்லை. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் எழுநூத்தம்பது கோடி ரூபா தமிழ்நாடு அரசு கட்டுகிறது. அது முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும். நம்ம அரசு தேர்தலை நடத்துவதற்கு பணம் செலவழிப்பது தமிழ்நாடு அரசு. பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு தான் செலவழிக்கு. இது ஒன்றிய அரசு மொத்தமாக எதையும் செலவழிச்சு கிழிக்கல. அப்படி இருக்கும்போது அந்தந்த மாநில அரசு தான் பணம் செலுத்துத. நீ ஒரே நாளையில் தேர்தல் நடத்து, ஏன் நடத்த முடியலை? அப்படி நடத்த முடியாத ஒன்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த கொள்கையெல்லாம் எதுக்கு? நம்ம சுருங்க சொல்வதாக இருந்தால் தேர்தல் முறையில் மாற்றம் என்பது வந்து இப்போ அமெரிக்காவில் தேர்தல் நடக்கல, வாக்கு சதவீதம் அந்த அதன்படி ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்காங்கல்ல, அந்த மாதிரியான தேர்தல் முறை வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. இப்போ எத்தனை கட்சி இருந்தால் பத்து கட்சி இருக்குன்னு வைங்களேன், அவங்களுடைய வாக்கு சதவீதப்படி அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டு போட்டும், அதுதானே நல்லது. நாற்பது சதவீதம் வாங்குற கட்சி, முப்பத்தொம்போது சதவீதம் வாங்குற கட்சி, நாற்பது சதவீதம் வாங்குற கட்சி, நாற்பது தொகுதி இருக்க இடத்துல நாற்பது தொகுதியும் வென்று விடுது. முப்பத்தொம்போது சதவீதம் வாங்குற கட்சி ரெண்டாவது இடத்துல இருந்து தோற்று போகுது. அப்போ பிரதிநிதித்துவம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது இல்லை. அந்த தேர்தல் முறை மாற்றி தேர்தல் முறையில் வந்து பிரதிநிதித்துவ முறை, வாக்கு சதவீத அடிப்படையில் பிரதிநிதித்துவ முறை கொடுக்கணும். இப்போ நம்ம துவங்கிய விஷயத்தை நம்ம பேசுவோம். மண்டிக்கிட்ட மாங்காமணியை பற்றி நம்ம பேசணும். அந்த மண்டிக்கிட்ட மாங்காமணினா நம்ம ஐயா அவர்கள், நம்ம ஐயா மருத்துவர் ஐயா சார்வால், ராமதாஸ் சார்வால் அவர்கள் இருக்காங்கல்ல, பெரிய சார்வால். இந்த பெரிய சார்வால் வந்து பிஜேபி ஆட்சியை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. என்ன கருத்து
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கு கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கு கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அப்படிங்கிற பார்த்தீங்களா? அவங்க என்ன கருத்து சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது ஒன்று கீழே ஜீரோவுக்கு கீழே ஏதாவது நம்பர் இருக்கா, அதுக்கும் கீழே தான் இருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி திறமை லட்சணம் அவலட்சணம் ஆகா லட்சணம். பிஜேபி எதுக்குமே ஆட்சி நடத்தக்கூடிய அருகதையற்ற கட்சி அப்படின்னு சொன்னவர் நம்ம பெரிய சார்வால். எது? நம்ம தீச்சட்டி கோவிந்தன்லேயே பெரிய சார்வால் நம்ம சார்வால். ஆமாம், சார்வால் வந்து ரொம்ப பட்டவர்த்தனமாகவே சொல்லிட்டாங்க, நாங்கள் அந்த கட்சியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு பட்டவர்த்தனமாக சொல்லிட்டு, அவங்க இவ்வளவும் சொல்லியதை நம்பித்தான் அதிமுக கூட்டணி பேரத்தையே முதல்ல ஆரம்ப காலத்தில் நடத்தியது. ஆரம்ப காலம்லாம் இப்போ இல்லைங்க, ஆறு மாதத்துக்கு முன்னே நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆமாம், நடத்தி நாங்கள் உங்களுக்கு பெட்டி படுக்கையெல்லாம் நாங்கள் தந்துட்டோம், நீங்கள் பாட்டு நீட்டாக இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ஏழு தொகுதி ப்ளஸ் ஒரு மாநில உறுப்பினர் அப்படின்னு தூத்துக்குடி தொகுதி வேற தாரேன்னு சொல்லிட்டாங்க. டெபாசிட் இழக்கக்கூடிய தொகுதியை தான் கொடுத்தாக கொடுக்காகனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வட தமிழகத்தில் வந்து வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம நாலஞ்சு வீடியோக்கள் அதை பற்றிய அதிமுக கூட்டணி நிலவரங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோக்கள் போடும்போது நமக்கு நம்ப தகுந்த தகவல் தான் அதிமுக வட்டாரத்திலிருந்து கிடைத்திருந்தது. அந்த வகையில் இப்போ இப்போ திடீர்னு கழுவே கழுவேற்றினார்ல, கழுவேற்றிட்டாங்கல்ல நம்ம சாமக தலைவர், கழுவேற்றி விட்டாங்கங்க. கழுவேத்தம்னா தெரியாதா? கழுவேறிட்டார் ஆ சாமக தலைவர். நைட்டு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு கழுவேறினார்ல, அவருமே அதிமுக கூட்டணியில தான் இணைவதா எல்லாம் பேச்செல்லாம் முடித்து அவர்களுடைய சமுதாய தலைவர்கள்லாம் பேசி முடித்து அப்படித்தான் வச்சிருந்தது. ஆனால் அவர் கழுவேறினதுக்கு காரணம் வந்து அவருடைய அருமை மகள் வரலட்சுமி சரத்குமார் வந்து என்ஐஏ விசாரணை. நீங்கள் இப்போ அந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்ஐஏ விசாரணை வந்து வரலட்சுமி சரத்குமார் சிக்கிட்டாங்க. அதுவும் சும்மா இல்லை, போதைப்பொருள் கடத்தல், ஆயுத கடத்தல், துப்பாக்கி துப்பாக்கி ரவைகள்ன்ட்டு ஆயுத கடத்தல், பெருமளவில் கடத்தலில் அவருடைய உதவியாளர் வரலட்சுமி சரத்குமாருடைய உதவியாளர் மாட்டிக்கொண்டார். அதில் பெருமளவில் அவர் பணம் ஈட்டியிருக்கிறார். அந்த பணத்தை எங்கெல்லாம் செலவு செய்திருப்பார் அப்படின்ட்டு இப்போ என்ஐஏ வரலட்சுமி சரத்குமார் அவர்களை விசாரிக்கிற வளையத்துக்குள் கொண்டு வந்ததுனால நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு மனுஷனுக்கு தூக்கம் வராது இல்லை, மகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா தூக்கம் வராது இல்லை. அப்போ நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு எழுப்பி அக்கா ராதிகாவை தட்டி எழுப்பி, நீங்கள் நம்ம என்ன பண்ணுவோம், ஆ நம்ம போய் கழுவேறிடுவோம் அப்படின்னு கழுவேறிட்டாங்க. அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. கட்சியும் இல்லை காட்சியும் இல்லை. அப்போ நம்ம எல்லா கட்சியும் இருக்குன்னு விரும்புகிற நம்ம கட்சியெல்லாம் போகுதுன்னு வைங்களேன், போட்டும் விடுங்க. அவர் கழுவேறிட்டார். அவரும் நம்ம அதிமுக கூட்டணியில் தான் இருப்பாருன்னு சொன்னால் அவர் கழுவேறி போயிட்டார். இப்போ நம்ம பெரிய சார்வாள் வந்து அதிமுக கூட்டணியில் தான் இருக்கணும் அப்படின்னு பேச, சின்ன சார்வாள் இருக்காங்களே நம்ம அன்புமணி சார்வாள், அதான் மாங்காமணி சார்வாள். மாங்காமணி சார்வாள் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நம்ம பிஜேபியில் இருக்கணும், அங்கே இருந்தால் நமக்கு மந்திரி பதவி நொட்டினாலும் நொட்டிடுவாங்க. ஏன் நம்ம தான் பார்லிமெண்ட்டில் ஒரு நாளுமே ஆஜராக மாட்டோமே, ஒரு கேள்வி கேட்க மாட்டோமே, ஆப்சண்ட் தானே, ஆப்சண்ட் மணி சார்வாள்னு தான் சொல்லணும். நம்ம பார்லிமெண்ட்டில் ஒரு நாளும் ஒரு கேள்வியும் நொட்ட மாட்டார், ஆஜரே ஆக மாட்டார். அந்த சிஏஏ என்ஆர்சி சட்டங்களுக்கு ஆதரவாக என்ன அது ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் ஆஜரானார் அன்புமணி சார்வாள். நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள், என் அருமை சொந்தங்கள் வந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புமணி சார்வாலையும் நம்ம எடப்பாடி சார்வாலையும் ஓபிஎஸ் சார்வாலையும் அதெல்லாம் இந்த டிடிவி சார்வாலையும் நல்லா நினைவில் வச்சுக்கிடுங்க. நினைவில் வையாம விட்டுறாதங்க. வச்சிருந்தீங்கன்னா தான் அவங்க இப்போ உங்கள் பக்கமாக வரும்போது நீங்கள் கவனமாக இருக்கலாங்கிறதுக்கு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா காதறுப்பான் வரான்னா நம்ம காதை பத்திரமா பொத்திக்கிடணும் இல்லை, முக்கியம். நாம் இப்போ எந்த அரசியல் தலைவர்களையும் சொல்லலை, நம்ம பொதுவாக நடைமுறைக்கு சொல்லுதோம். அப்புறம் யாரும் கோவிச்சிக்க வேண்டாம், யாரையும் கோவிக்க மாதிரி நம்ம பேசுறது இல்லை. இந்த சின்ன மணி, இந்த சின்ன மாங்காய் சார்வாள் இருக்காங்கல்ல, இந்த சார்வாள் வந்து மருத்துவக் கல்லூரி இட ஒதுக்கீடு, அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக ஒன்றியத்தில் இருக்கும்போது மருத்துவக் கல்லூரி இட ஒதுக்கீடு நிறையா பண்ணிவிட்டார். அதில் ஊழலும் பண்ணிவிட்டார். சும்மா இல்லை, பல கோடி, பல ஆயிரம் கோடிகள். அதாவது ஆயிரம் மருத்துவக் கல்லூரி இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு சீட்டு இவர் இவருக்கு என்ன அப்படின்னு வச்சுக்கிடுங்க. ஒரு சீட்டுக்கு ஒரு கோடி ரூபா வாங்கினா வருஷத்துக்கு ஆயிரம் கோடி இல்லை, எங்கே கொண்டு வைப்பார்? தைலாபுரம் தோட்டத்தில் வெட்டி வெட்டி மூடி தான் வைக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான அளவில் அவருடைய வளம் பலம் இருந்துச்சுன்னு வைங்களேன் மாங்காமணி சார்வாளுக்கு. அப்போ அதில் மா மாட்டிக்கிட்டாப்புல அதில் வழக்காகி போச்சு. அந்த வழக்கை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த வழக்கை இன்னும் இழு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நேர்மையான இப்போ மாங்காமணி சார்வாளுடைய தீச்சட்டி கோவிந்தங்களுக்கு நான் கேட்குறேன், நேர்மையாக தில்லாக ஒரு அரசியல் ஆளுமையாக நாங்கள் தான் மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றம் தான் நம்மகிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா கூட இல்லை, அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை அவரிடம் இருந்தால் தினசரி வழக்கை சந்திக்க வேண்டியதுன்னா ஏன் வாய்தா மேலே வாய்தா வாங்கிட்டு இருக்காரு? எதுக்கு வாங்கணும்? டூஜில ரா ஆ ராசாப்பு தினசரி வழக்கை சந்திச்சு அவரே எதிர்கொண்டு வாதாடி வெற்றியும் கண்டு விட்டார. அழுக்கு இல்லாதவன் வெற்றி கண்டு விடுவான்ல, தினசரி வழக்கை எதிர்கொள்வான்ல. ஆ ஐயோ, நீ காலை கழுவாம இருந்தேன்னா தானே ஒட்டிடுமோ ஒட்டிடுமோன்னு இந்த வேட்டியை தூக்கி தூக்கி கால்னா இது குண்டிய வெளியே இருந்துட்டு கழுவாம இருந்துன்னு வச்சுக்க, ஒட்டிக்கிடுமோ ஒட்டிக்கிடுமோன்னு வேட்டியை பின்னாடி பின்னாடி இழுத்து இழுத்து பிடிப்ப. அப்படித்தானே பிடிச்சிக்கிட்டு இருக்க. மாங்காமணி சார்வாலை தான் சொல்லுதே, வேற யாரையும் நம்ம சொல்ல மாட்டோம். இப்போ வந்து மாங்காமணி சார்வால் அவருடைய நெருக்கடிக்கு இந்த வழக்கு நம்ம மேலே கழுத்தில் கைய கழுத்தை போட்டு தூக்குது, மாங்காய் அழுவிரும் போல அப்படின்னுட்டு, அவர் மாங்காய் அழுவிரும் போலன்னுட்டு பயந்துக்கிட்டு நடுங்கிக்கிட்டு பிஜேபியில் கழுவேற போயிட்டார். தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள், நேசமான தொண்டர்கள், விசுவாசமான தொண்டர்கள் நிச்சயமாக, அதாவது ஜாதிக்காக இவர் எதையும் சாதித்தாரான்னா எதையும் சாதிக்கலை, சாதிக்காக எதையும் சாதிக்கவும் இல்லை, சாதிக்காக இவர் இந்த கூட்டணியில சேரவும் இல்லை.
அதுக்காகலாம் இல்லை. ஏதாவது வெற்றி பெறணும்னா அவங்க மக்கள், அந்த மக்கள் சமுதாய மக்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கணும்ல. அவங்களுடைய நிலைப்பாடு அது இல்லைல்ல. கட்சின்னு இருக்கிறது, தொண்டர்கள்னு இருக்கிற ஒரு கட்சியில் கூட்டணி சேர்ந்தா அவன் வாக்கு பத்து நம்ம வாக்கு பத்துன்னு இருபது வாக்கு ஆகும், நம்ம ஒரு ஒத்த ஓட்டுலையா ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது ஒத்த ஓட்டு கட்சியை பூரா கூட்டணியில் வச்சிருக்க. ஜி கே வாசன் ஒரு ஒத்த ஓட்டு, ஏசி சண்முகம் ஒரு ஒத்த ஓட்டு, இன்னும் ஒத்த ஓட்டு பா பாரிவேந்தை பாரிவேந்தை ஏன் அவன் ஒரு பச்சோந்தி, அவன் ஒரு மருத்துவக் கல்லூரி திருடை. நம்ம சொல்லலை. அதாவது அதனால தான் திமுக கூட்டணியில் எம்பியா ஜெயிச்சுட்டு திமுக இதில் எம்பியா ஜெயிச்சவன் அங்கன்னைக்கு பிஜேபியை நோக்கி போகிறான்னா மிரட்டல் தான். பிஜேபியினுடைய மிரட்டலுக்கு அடிபணிஞ்சு பாரிவேந்தன் ஓடிட்டார். அப்படிப்பட்ட ஒரு பச்சோந்தி ஒத்த ஓட்டுக்காரர் தான். இன்னும் ஒத்த ஓட்டு நம்ம ஜி கே வாசன் ஒத்த ஓட்டு அப்படியே சொல்லியாச்சா, சரத்குமார் ஒத்த ஓட்டு சொல்லிட்டோம். இந்த ஒத்த ஓட்டுகளெல்லாம் சேர்ந்து அது அங்கே கிடையாது. வட மாவட்டத்தில் அந்த ஒத்த ஓட்டுகளுக்கு வேலையே இல்லை, ஒத்த ஓட்டுகளும் இல்லை. அப்படி இருக்கும்போது பிஜேபிக்கும் அங்கே ஓட்டு இல்லை, ஒத்த ஓட்டு கூட இல்லை அங்கே பிஜேபிக்கு வட மாவட்டத்தில். அப்படி இருக்கும்போது எதை நம்பி இவர்கள் அப்போ தங்களுடைய பலம் மட்டும்தானே, தங்களுடைய வாக்குகளை மட்டும்தானே அவர்கள் அங்கே வாங்க வேண்டியிருக்கு. கூட யாருடைய வாக்காவது சேர்ந்ததுனா ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்தால் ஏதேனும் இரண்டு மூன்று தொகுதிகளை வெல்வதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அந்த கட்சியினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படாமல் இருக்கும். அதுக்கும் கேடு வந்துட்டுல கட்சியை அழிச்சு விடுவாங்களே. எந்த கட்சியை கூட்டணி சே சேர்த்து கொண்டாலும் அந்த கட்சியை கபலீகரம் செய்வது, தின்று செரித்து விடுவது தான் பாரதிய ஜனதாவுடைய வழக்கம். ஆனால் தேமுதிக உங்கள் கூட்டையும் சேர மாட்டோம், அங்கேயும் சேர மாட்டோம், நாங்கள் தனியாக தான் இருப்போம் அப்படின்னு ஒரு சண்டியத்தனம் பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட ஒரு சதவீத வாக்கு தான் இருக்குது. அது அப்பட்டமாக போன தேர்தலில் தெரிஞ்சு போச்சு ஒரு சதவீத வாக்கு தான். அதை வச்சுக்கிட்டு அந்த அம்மா பண்ணுத பிகு உகு. அப்போ அதாவது விஜயகாந்த் அவர்கள், மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் இறந்ததற்காக வந்த கூட்டத்தை வைத்து கொண்டு இவர்கள் ஒரு பிகு பண்ணுறதை பார்த்தா இது பெரிய பிகு தான். சரி, அதற்கு இப்போ பெட்டி படுக்கையெல்லாம் வந்து அந்த கட்சிக்கு கொடுக்கக்கூடிய திறமை வந்து அவர்கள்ட்ட இருக்குது, யார்கிட்ட இருக்குது? ஏடிஎம் கிட்ட இருக்குது. உருவி உருவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உருவி உருவி விடுதாங்கன்னா அதாவது போயிடாதங்க போயிடாதங்க அப்படின்னு பிடிக்கும்போது இப்போ வலுவும் இல்லை. அதை சொல்லேன், வேற வேற வித்தியாசமானதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படித்தான் அவங்க கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாங்காமணி சார்வால் மொத்தமாக மண்டிக்கிட்டுட்டாக பிஜேபியில். இப்போ வந்து உண்மையான நேசமான பாசமான தொண்டர்கள். ஏன் நீங்கள் கல்லறி கூட்டம்தான், திருச்சட்டியாங் கூட்டம்தான் அப்படின்னு நாங்கள் உங்களை வந்து கடுமையாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இடஒதுக்கீடுக்காக நீங்கள் பாடுபட்டிய அதே நேரத்தில் சமூக சமுதாய முன்னேற்றத்திற்கு மட்டுமில்லை, சமூக அக்கறையோட ஈழத்தமிழர்களுக்காகவும் பாடுபட்ட ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி க அப்படிப்பட்ட கட்சி ஒரு நடுநிலையோடு ஒரு தன் வளத்திற்காக முன்னேற்றத்திற்காக ஒரு முடிவை எடுக்கணும்னா அது அதிமுக கூட ஆயிரம் சத்தியம் பண்ணாலும் நான் அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன், திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்ட்டு நம்ம அன்புமணி சார்வாள் மாங்காய் சார்வாள் சத்தியம் மாங்காமணி சார்வாள் சத்தியம் பண்ணா கூட அப்படி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுருந்தா நம்ம கொஞ்சம் சந்தோஷப்படலாம். ஏன்னா ஒன்று ரெண்டு தொகுதிகளை வெற்றி கொண்டால் அவர்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு அது பலமாக இருக்கும்ல. அதை அதை நம்ம எதிர்பார்த்தோம். மற்றபடி இவர்கள் இப்படித்தான் போய் அழுகுவேன்னா அப்போ அதில் இருக்கிற மக்கள், அதில் இருக்கிற தொண்டர்கள், அவர்களுடைய நிலைப்பாடு, அவங்க கொதித்து எழுவாங்களா இல்லையா? உண்மையிலே ரோசம் வருங்க. அதாவது மதவாதத்தோடு பின்னி பிணைந்து ஜாதியவாதமும் சேர்ந்து கொண்டால் பெரிய ஆபத்து இருக்கு, அங்கே காத்து இருக்கு. ஆமாம், இன்னும் வன்முறைகள் வெடிப்பதற்கான ஆபத்து, படுபயங்கரமான ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது வந்து அதில் உள்ள நல்ல உள்ளங்கள், ஆமாம், நேர்மையான உள்ளங்கள் தெரிந்து கொண்டு விலகுவார்களா விலக மாட்டார்களா? உண்மையான தொண்டர்கள், நல்லதை யோசிக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லா கட்சியிலும் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு அவர்கள் மாங்காமணியினுடைய நிலைப்பாட்டை எதிர்ப்பார்களா எதிர்க்க மாட்டார்களா?